ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் பிரபலமான ராகுல் டிக்கி தம்பியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நேற்று நைட்டு வந்து அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் ஜிஹெச்சில் சேர்த்துருந்தாங்க. ஜிஹெச்சில் சேர்த்து காலையில் ஒரு 10 மணிக்கு அவர் இறந்து போயிட்டாரு. இறந்து போனதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. என் தம்பிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. என் தம்பிக்கு வந்து ஃபோன் வந்ததுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராம் பிரபலமான ராகுல் தம்பி இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. அப்புறமா நாங்கள் எல்லோருமே அவசர அவசரமாக கிளம்பி நாங்கள் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவரை பார்த்தாச்சு. எங்களுக்கே மன ரீதியாக ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க வீட்டில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துருச்சு. இப்போதான் சமயத்தில் அவங்க அப்பா இறந்தாரு. இறந்ததுக்கப்புறம் அந்த தம்பி தான் வந்து எல்லாமே அவங்க வீட்டு எல்லாமே பொறுப்பு எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. அதையும் மீறி நம்மளை சிரிக்க வச்சவர். அதுக்கப்புறம் கல்யாணம் இப்போதான் சமயத்தில் அவருக்கு மேரேஜ் ஆயிருச்சு. மேரேஜ் ஆகி ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இப்போ இறந்து போயிட்டாரு. மன வருத்தமாக இருக்குது. இப்போ ஏன் சார்பாக நான் எஸ்எஸ் ஃபேமிலி சார்பாக நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோவர்ஸு, என்னுடைய பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். தயவு செய்து வண்டியில் மெதுவாக போங்க. ரொம்ப அவசரம் கிடையாது. நம்மளுக்கு எந்த காரியமே தலை போகிற காரியம் எதுவுமே கிடையாது. தயவு செய்து மெதுவாக போங்க. 40லேயே போங்க, பரவாயில்ல. வீட்டுக்கு 10 நிமிஷம் லேட்டாக போனாலும் கூட பரவாயில்ல. உங்கள் மனைவி என்ன சொல்ல போகிறாங்க, உங்கள் கணவர் எல்லாம் என்ன சொல்ல போகிறாங்க, எல்லாம் அவங்க உங்கள் கஷ்டத்துக்கு தானே நம்ம வேலைக்கு போகிறோம். அது கொஞ்சம் நம்ம மெதுவாகவே வந்தால் தான் என்ன, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நீங்கள் வண்டியில் மெதுவாக போங்க, நான் அதைத்தான் சொல்ல முடியும். இப்போ அவர் வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அவரால் அப்போ அவங்க அம்மாவுக்கு ஆதரவு சொல்ல யாருமே கிடையாது. அவர் அவங்க ஃபேமிலியில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த பிள்ளை அவரோட மனைவியை யோசிச்சு பாருங்க. அந்த தம்பியோட மனைவி இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. அந்த மனைவி மன ரீதியாக எவ்வளோ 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 கஷ்டப்படுவாங்க, அதையும் யோசிச்சு பாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க ஃபேமிலியெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இதை ஏன் நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எதுக்கு அதை சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். தயவு செய்து உங்கள் அக்காவா, உங்கள் தங்கச்சியா, உங்கள் பிள்ளையா, உங்கள் பேத்தியா அப்படின்னு நினச்சி நான் சொல்கிறத ப்ளீஸ் என்னுடைய வார்த்தையை மதித்து கொஞ்சம் ஏற்றுக்கங்க. தயவு செய்து வண்டியில் போகிறவங்க இன்னும் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், தண்ணி தயவு செய்து தண்ணி அடிக்காமல் போங்க. ஏன்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய போதை. நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் நமக்கே தெரியாது. தயவு செய்து யாருமே தண்ணி அடிக்காமல் போங்க. அது எப்படி, அது என்னது, கோட்டர் அடிக்காமல் போங்க, சரிங்களா? வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் போய் குடிங்க. யார் வேணான்னு சொன்னால் மனைவி சண்டை போட தான் செய்வாங்க. வீட்டில் போய் பொறுமையாக போய் போங்க. அப்புறம் மனைவிகளுக்கும் ஒன்று சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரங்க வந்து வரையில வேகமா வா, வேகமா வா, வேகமா வா, வேகமா வாங்கன்னு சொல்லாதீங்க. தயவு செய்து அந்த வார்த்தையை. அவங்க எப்படியா இருந்தாலும் 10 நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க வீட்டுக்கு வந்து சேரட்டும். ஏன்னா நான் நிறையா தடவை அதை அனுபவப்பட்டிருக்கேன், சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கன்று. அதனால நீங்கள் வந்து அந்த இதை பண்ணாதீங்க. அதை நான் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு நிறையா தடவை எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு சீக்கிரம் வர சொல்லுவேன்னு. நீங்களும் உங்கள் பையனாக இருக்கட்டும், உங்கள் பேரனாக இருக்கட்டும், உங்கள் குழந்தையா இருக்கட்டும், உங்கள் பொண்ணாக இருக்கட்டும், தயவு செய்து வேலைக்கு போகையில் சொல்லி அனுப்புங்க. மெதுவா போ, மெதுவா வா, 10 நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வர சொல்லுங்க. இன்னொன்று, என்னுடைய எஸ்எஸ் ஃபேமிலி சார்பாக அந்த பையனுக்கு ஆழ்ந்த இரக்கத்தையும் என் மன ரீதியாக கஷ்டத்தையும் நான் அந்த அவங்க ஃபேமிலிக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபரும் தயவு செய்து அவருக்கு வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. உண்மையாகவே உண்மையாக அவர் எங்கள் ஊருன்ற வாசி எனக்கு ரொம்ப மனசளவில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை எல்லாம் சிரிக்க வச்சவர்ல, அதனால எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாருமே வண்டியில் மெதுவாக வாங்க. சரிங்க, ஓகே, பாய்.